ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரண சத்சங்கத்திற்கு எல்லோரும் அழைக்கிறேன். நம் வாழ்க்கையில் நடக்கும் பல விஷயங்களுக்கு நமக்கு ஏன் இப்படி நடந்தது என்று புதிராக இருக்கும், நமக்கு புரியாது. ஆனால் புராணங்கள் பார்க்கும்போது பகவான் இருக்கும் காலங்களிலே ஏன் இப்படி நடந்தது என்று நாம் கேட்பதில்லை. ஏனென்றால் சொல்பவர் பரவசமாக சொல்கிறார், பகவான் விஷயம் நாம் கேட்க வேண்டுமா என்று கூட நாம் தயங்கி கேட்காமல் இருப்போம். ஆனாலும் நமக்கு சில சந்தேகங்கள், அதற்கான விளக்கங்கள் பகவானே கொடுக்கிறார். சந்தேகத்தையும் கொடுக்கிறார், விளக்கத்தையும் பகவானே கொடுக்கிறார். ஒரு விஷயம் கண்ணன் விஷயம்தான். கண்ணன் அவதாரம் செய்ய வேண்டும் என்று இந்திரன் தான் ஆசைப்பட்டான். பூமாதேவி கொண்டு பிரம்மதேவர் கொண்டு இந்திரனும் அறிந்து கிருஷ்ணாவதாரம் நடக்கிறது. ஆனால் அதே இந்திரன் கண்ணன் மீது கோபம் கொள்கிறான். 5 வயது சிறுவன் கண்ணன் நந்தகோபர் இந்திர பூஜை செய்யும்போது கோவர்தன மலைக்கு பூஜை செய்தால் மழை இன்னும் நிறையாக பொழியும் என்று தடுத்து கோவர்தன மலைக்கு பூஜை செய்ய வைக்கிறான். இதை அறிந்த இந்திரன் கோபம் கொள்கிறான் கண்ணன் மீது. கோகுலத்தின் மீதே கல்மாரி மழை பொழிய வைக்கிறான். 7 நாள் கண்ணன் கோவர்தன மலையை சுண்டு விரல் தூக்கி இரவும் பகலும் வைத்து கோக்களையும் பசுக்களையும் கோபாலர்களையும் காக்கிறான். இப்படி இந்த லீலையில் இந்திரன் வேறில்லை, பகவான் வேறில்லை. உபேந்திரன் என்றே பேர் பகவானுக்கு. வாமனனாக அதிதிக்கு பிள்ளையாக இந்திரனுக்கு சகோதரனாக பிறக்கிறான். நவக்கிரகங்களுக்கும் அதிபதியாக இந்திரனை நியமித்ததே பகவான் தான். அப்படி இருக்கும்போது இந்திரனுக்கு செய்யக்கூடிய பூஜையை கண்ணன் ஏன் தடுக்க வேண்டும்? வருடங்கள் கணக்காக செய்து கொண்டிருக்கிற பூஜை தான் நியமித்த இந்திரன் செய்யக்கூடிய மழை பொழிவிக்கக்கூடிய கடமைக்கு மலையை பூஜை செய்தால் போதும் என்று ஏன் மாற்றி கண்ணன் சொல்ல வேண்டும்? இதை பற்றி யோசனை வந்தது. இதிலும் இதை பற்றி யாரும் பேசவில்லை. ஆனால் நமக்கு பகவான் சந்தேகத்தையும் கொடுத்து விளக்கத்தையும் கொடுக்கிறார். என்னவென்றால், பசுக்கள், கோக்கள், பசுக்களை காப்பவர்களை மிகவும் மிகவும் பகவானுக்கு பிடித்திருந்தது. அதனால்தான் பிறந்தவுடனே கோகுலத்தை தேடி ஓடி வந்தான். கோகுலத்தையும் கோக்களையும் பசுக்களையும் கோபாலர்களையும் உறவாடினான். மிகவும் மிகவும் மகிழ்ந்து, அவனும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ வைத்தான். அப்படிப்பட்ட கோபர்கள் இவர்கள் கொண்டு தன்னை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று கண்ணனுக்கு ஆசை. நாராயணா என்று சொன்னாலோ வேறு ஆயிரம் நாமங்களை சொன்னாலும் கூட பகவானுக்கு ருசி கொஞ்சம் மேலும் தேவைப்பட்டது. இந்த கல்மாரி பொழுதி முடித்தவுடன் இந்திரன் தன் தவறு உணர்ந்து வேகமாக ஓடி வந்து கண்ணன் திருவடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டு காமதேனுவை வரவழைத்து பாலபிஷேகம் செய்த கோவிந்த பட்டாபிஷேகம், கோவிந்த நாமா கொடுத்து கோக்களையும் பசுக்களையும் காப்பாற்றியதாக கோவிந்த நாமா கொடுத்து கோவிந்த நாம பட்டாபிஷேகம் செய்கிறான். இந்த கோவிந்த நாமா பெற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த லீலையை கண்ணன் செய்தான் என்று நமக்கு இன்று புரிய வைக்கிறார். ஏனென்றால் திரௌபதி கோவிந்தா சரணம் என்று சொன்னதற்காக அவளுக்கு எல்லாமும் செய்து கடைசியில் வைகுண்டம் போகும்போது கடனாளியாக போகிறேனே என்கிறார். அதேபோல் திருமலையில் போகும்போது எக்கச்சக்கமான கோவிந்த நாம சத்தம் வரும்போது எல்லாரும் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். நான் கேட்டேன், ஏன் போகும்போது இத்தனை கோவிந்தா போட்டீர்கள், வரும்பொழுது இப்படி இருக்கிறீர்கள்? கோவிந்தன் உள்ளதானே இருக்கிறான். கோவிந்தன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், இங்கும் இருக்கிறான், அங்கும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான், கோவிந்தா போடுங்கள் என்று. அதே மாதிரி திருமுக்கூடல் கோவிலில் கருட வாகனத்து மீது நானே பக்கத்தில் ஏறி ஜனங்களுக்கு சேவை செய்து வைக்கும்போது, ஏன் சும்மா இருக்கிறீர்கள், எல்லாரும் கோவிந்தா போடுங்கள் என்று சொன்னேன். அப்பன் வெங்கடேசன் திருமுக்கூடல் பெருமாளுக்கு ஆரத்தி காட்டும்போது கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி எல்லோரையும் சொல்ல வைப்பேன். வரிசையில் சும்மா வேறு ஏதோ யோசனை இருப்பவர்கள் கூட கோவிந்தா என்று, ஏனென்றால் கோவிந்தா என்ற வார்த்தையை எல்லா நாமங்கள் விட மிகவும் மிகவும் பகவான் தனக்கு பிடித்த நாமமாக ஏற்றுக்கொண்டான். அந்த ஒரு கோவிந்த நாமம் பெற வேண்டி தான் இந்த இந்திர பூஜையை தடுத்த லீலை கண்ணன் செய்தான் என்று நமக்கு புரிய வைத்தான் என்று எல்லோரும் கோவிந்தா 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 சொல்லுவோம். ஸ்ரீமன் நாராயணா சரணம், ஸ்ரீமன் நாராயணா சரணம், ஸ்ரீமன் நாராயணா சரணம்.